ஐயா, அந்த ஊர் இவர் வந்து பைரவ சித்தர். நூற்றி ஐம்பத்தி மூணு வருஷமாச்சு ஜீவசமாதி ஆகிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் ஜீவசமாதி ஆகிட்டார் அவர். இருபது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் ஜீவசமாதி ஆகிட்டார். இவருடைய குரு பூஜை வந்து ரெண்டாம் மாதம் தான் வரும். இங்கே வந்து நடந்த நிறைய மிராக்கள் தான் நடக்கும். இங்கே வந்தீங்கன்னா நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் வருவாங்க. பௌர்ணமி பௌர்ணமி அப்புறமா ரோகிணி வந்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். மற்ற நாள் மற்ற நாள் நார்மல் பூஜை தான் நடக்கும். மற்றபடி நிறைய பேர் வருவாங்க. பெரிய டாக்டர்ஸ்ன்னு நிறைய வருவாங்க. ஜட்ஜிங்கெலாம் வருவாங்க. இங்கே நிறைய வக்கீல் இருக்காங்க. பூந்தமல்லியில் அனைத்து வக்கீல் இங்கே வருவாங்க. ஹைகோர்ட்டு வக்கீலுங்களும் வருவாங்க இங்கே நிறையா. ஆனால் யார் வராங்க யார் போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சைலண்ட்டாக வருவாங்க, சைலண்ட்டாக போயிடுவாங்க. இங்கே ஞாயிற்றுக்கிழமை காலையில் பூஜை உண்டு, ரோகிணி சாயங்காலம் பூஜை உண்டு, அன்னதானமும் உண்டு. எல்லாரும் கலந்துங்க, நல்லாயிருக்கும். வந்து அனுபவிச்சா தான் அது உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது அது சாத்தியம் இல்லை.
எத்தனை வருஷம் பழமையான கோயில்?
ஐயா அதாங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் ஜீவசமாதி என்ன நூற்றி ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுது அவர் ஜீவசமாதி ஆகி. நான் ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா நான் வந்து இது இவருக்கு சேவை தான் செஞ்சுட்டு இருக்கேன். வேற ஒன்றும் பண்ணதில்லை. இங்கே வந்து எல்லாமே சேவை தான் பண்ண வருவாங்க. எங்க
இங்க வந்துட்டு போன மக்கள் என்ன சொல்றாங்க?
எல்லாருமே நல்லா சுபிட்சமாக இருக்காங்க. யாரும் எந்த விதமான குறைகளும் கிடையாது. குறையில்லாமல் ஏன்னா இந்த குழந்தை குட்டி இல்லைன்னு வருவாங்க. இங்கே நிறைய குழந்தை பிறக்கும். ஒரு முஸ்லீம் கூட வந்து போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் ஆறு மாசமா ஆளை காணாம போயிட்டாருன்னு வந்து போனாங்க. வந்து போன மறுநாள் காலையில் அந்த ஆள் வீட்டில் நிற்கிறார் ஆறு மணிக்கு அவர் வீட்டில். இந்த அம்மா மறுநாள் இங்கே ஓடியாருது, என்னங்க இப்போ நடக்குது ஒன்றும் புரியல எங்களுக்கு அப்படின்னு. ஃபோன் போட்டாலும் ஃபோன் எடுக்கிறதுல ஆளும் இல்லை. அந்த மாதிரி பட்சம் இருக்கும்போது மிராக்கள் நிறைய பண்ணுவார் அவர். அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பொதுவாக யாருக்கும் தெரியாது. நாங்கள் அது பிரபலமாக யாரும் பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் வந்தாங்கன்னா உண்டு. இங்கே திருடுலாம் அதிகமாக போகாது. எந்த பொருளுமே வச்ச பொருள் வச்சு அப்படியே தான் இருக்கும். எதுவுமே திருடு போகாது. நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சமாக நெஞ்சமெல்லாம் ஏகப்பட்ட இமயமலையில கூட ஆள் வந்து போயிருக்காங்க. பெங்களூர்லேருந்து வருவாங்க ஆளுங்க, நிறைய ஆளுங்க வருவாங்க, வந்து கூட போயிருக்காங்க.
இமயமலையில இருந்து இருக்காங்க.
பெங்களூர்ல கோயம்புத்தூர்லேருந்து ஆள் வருவாங்க. எங்களுக்கு சொல்லி அவர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அங்கே ஒருத்தர் அங்கே போனால் அங்கே சொல்றாரு அவர், நீங்கள் அங்கே பாருங்க, எதுக்கு நீங்கள் அங்கே தேடி இங்கே வரீங்க, அங்கேயே இருக்கிற அங்கேயே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே வந்து சொன்னார். இமயமலையை போனால் அங்கே ஒருத்தர் சொல்றாருங்க, நீங்கள் பூந்தமல்லியே பாருங்க, எதுக்கு இவ்வளோ தூரம் வரீங்க அப்படின்னு கேட்டாரு.
ஐயாவோட கோயில் இமயமலையிலே இருக்கு.
ஆமாம், இமயமலையில கிடையாது, இவருடைய கோயில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. இவருடைய இங்கே வந்து போன அனுபவிச்சவங்க சொல்றாங்க, நீங்க எதுக்கு இவ்வளோ தூரம் வரணும், நீங்க அங்கேயே இருக்கலாமே, அங்கே இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், நீங்க இமயமலைக்கு வரணும்னு அவசியமே இல்லை, இவ்வளோ காசு செலவு பண்ணின்னு அப்படின்னு. அதுக்காக சொன்னாங்க. அங்கே இருக்காங்க. நிறைய மிராக்கள் உண்டு. இங்கே வந்தால் அனுபவத்துல தான் தெரியும் அது உங்களுக்கு. நாங்கள் வாயில சொன்னால் அது யாருக்கும் சாத்தியப்படாது. ஒரு கெஞ்சா அடிக்கிற பையனை கூட கூப்பிட்டு வந்து ஒரு நாள் ஒரு நைட்டு உட்கார வச்சு கரெக்ட் பண்ணி அது வரைக்கும் கெஞ்சா அடிக்கல. இன்னும் இருக்கான், போரூரில் தான் இருக்கான் அந்த பையன். உங்கள் ஏரியாவில் தான் இருக்கான், அந்த ஆர்கே நகர் தான் இருக்கான் அந்த பையன். அவங்க அப்பா ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
தேவராஜ் ஒரு போலீஸ்காரன் நான் தான் தூக்கிட்டு வந்தோம். நாங்கள் எஃப்ஓபியாக இருக்கும்போது அந்த பையன் ஃபுல் கலாட்டா பண்ணியிருந்தான். எட்டு வந்து ரெண்டு போட சொன்னாங்க, அடிக்கலை. ஆனால் போய் குளிச்சுட்டு வர சொல்லி உட்கார வச்சோம். அவ்வளோதான். நாங்கள் ஒன்றுமே பண்ணல, எல்லாம் அவர் தான் பண்ணுவோம். நாங்கள் ஒரு மிராக்கள் நாங்கள் பண்ண முடியாது. எல்லாம் எதை பண்ணாலும் அவர் தான் பண்ண முடியும். நாங்களாம் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஒன்றும் சொல்ல தான் முடியும் அவர்கிட்ட. செய்யறத செய்யாத அவர் விருப்பம். நூறு பர்சன்ட் செஞ்சிடுவார், எந்த பிரச்சனையும் கிடையாது யாருக்குமே. வேலை இல்லாதவங்க வருவாங்க. இந்த இப்போ இப்போ வந்திருக்காரு பாருங்க, ஒருத்தர் வந்து வேலை இல்லைன்னாரு, உட்காருங்க பாருங்க, பத்து நிமிஷம் கூப்பிட்டோம். நான் ஒருத்தரை கூப்பிட்டேன், அவர் சொன்னார் நாளைக்கு வர சொல்லுங்க வேலைக்குன்னாரு. அது மாதிரி யார் ரூபத்திலே வந்து வேலை உடனே வாங்கி கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் இன்னும் ரெண்டு வாரம் அதுக்கு மேலாம் தாங்க உடனே வேலை கிடச்சிடும். அது மாதிரி நிறைய மிராக்கள் இங்கே உண்டு.
ஐயாவை வணங்க வர்றவங்க என்ன எடுத்துக்குவாங்க?
ஒன்றுமே தேவையில்லைங்க, சும்மா வந்தால் போதுங்க. எதையுமே கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ அன்னதானத்துக்கு வந்து ஏதோ பருப்பு கிருப்பு வாங்கி கொடுத்தா போதும். பருப்பு எண்ணெய் வாங்கி கொடுத்தா போதும். எண்ணெய் பருப்பு இந்த மாதிரி ஐட்டம். ஏன்னா நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறோம்ல, அதுக்கு மட்டும்தான் போதும். வேற ஒன்றும் வேறு எதிர்பார்ப்பாக ஒன்றும் கிடையாது. வேறு எதுவுமே எதிர்பார்ப்பு கிடையாது. இல்லைன்னா நாங்கள் போட்டுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா எங்கள் பசங்க நிறைய வருவாங்க, ஒரு எட்டு பத்து பேர் வருவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் யாரும் வரல. இல்லை நிறைய ஆளுங்க வருவாங்க, இன்றைக்கி யாருமே வரல. நேற்று கூட ஆள் இருந்தாங்க, இன்றைக்கி தான் ஆள் ஒரு ஆள் கூட இல்லை. இன்றைக்கி வீடு வந்து வானகரையா. நான் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக இங்கே வந்துருக்கேன். நான் வரும்போதெல்லாம் யாரும் ரொம்ப இருக்க மாட்டாங்க. காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு வருவோம், பூஜை பண்ணிட்டு பத்து மணிக்கெல்லாம் போயிடுவோம். இதே காலகட்டத்தில் ஓடி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப்மெண்ட் ஆகி இப்போ யூடியூப் போகிற அளவுக்கு வந்துச்சு இந்த கோயில். எல்லாரும் உதவினால தான், என்னோட உதவின்னு சொல்ல முடியாது. எல்லாரும் வர எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி தான் பண்ணிருக்காங்க எல்லாருமே.
முதல்ல அந்த கோயில் வர்றவங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்?
ம்
ஏதாவது
என்னன்னு அவங்க என்ன வேண்டி வராங்க அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
நடக்காம போனவங்க யாரும் கிடையாது.
நடக்காம போனவங்க யாருமே கிடையாது, ஒரு ஆள் கூட கிடையாது. வந்தாலும் வந்துட்டே இருப்பாங்க, சொல்லுவாங்க அர்ஜென்ட்டாக வந்து விடுவாங்க, லேட்டாக வருவாங்க. ஐயா நடந்தது ஐயா, வரலாம் பார்த்தா வரவே முடியலையா, அப்போதான் வந்தேன் அப்படின்வாங்க. வாங்க நல்லதுன்னு. நடக்காத விஷயம் எதுவுமே கிடையாது, எது ஒன்றும் நடக்கும். குழந்தை பிறக்கலையா, குழந்தை பிறந்தணும் ஆட்டோமேட்டிக்காக.
திருமணம் ஆகாதவங்க
திருமணம்னா கல்யாணம் பண்ணிடுவாங்க. இந்த லவ் பண்ணி வர கேஸ் எல்லாம் நிறைய பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பசங்க இருக்காங்க. இப்போ இந்த பாப்பா கூட ஒன்று ஒரு ஹோண்டா கம்பெனி வேலை செய்கிற பாப்பா கூட இங்கே வந்து நடக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் தான் வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் அது போயிடுச்சு, அவ்வளோதான். நிறைய வருவாங்க, வேலை செய்யினே சேவை செய்யினே இருப்பாங்க. திடீர்னு கல்யாணம் அப்படியே அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான். இப்படிதான் காலகட்டம் ஓடின்னு இருக்கு. இது வேற அப்புறம் வேற என்னங்க, நம்பா போகிறவங்களுக்கு ஒன்றும் தண்டனைலாம் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஐயாவை நம்பாம போறவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை ஏதாவது கொடுப்பாங்க?
எந்த சித்தருமே தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பொய் தான் சொல்லுவாங்க யாராவது. தண்டனைலாம் கொடுக்க வந்தால் ஹெல்ப் பண்ண போகிறோம், வரலன்னா ஹெல்ப் பண்ண போது விட போகிறோம், அவ்வளோதான். வேற என்ன, அதுக்கு தண்டனைலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. எந்த சாமி யாரையும் தண்டனை தண்டிக்காது. நம்ம சொல்லிக்கிறோம் அந்த மாதிரி தான். அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பூஜை உண்டு, அதே மாதிரி ரோகிணிக்கு சாயங்காலம் பூஜை உண்டு, அதே மாதிரி பௌர்ணமிக்கு உண்டு, பௌர்ணமிக்கு யாகம் உண்டு. அது மாதிரி இந்த யாகத்துக்கு சாமான் எதனா வாங்கி கொடுத்தா கூட வாங்கி கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், வேற ஒன்றும் இல்லையா. அன்னதானத்துக்கு என்ன ப சாப்பாடு இது இது அரிசி பருப்பு எண்ணெய் எதனா வாங்கி கொடுத்தா போதும். காசு கொடுக்கணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. கொடுத்தா அதை வச்சு நாங்கள் நாங்களே தான் சமையல் பண்ணி போகிறதெல்லாம் நாங்கள் தான் செய்கிறோம்.
இந்த ரொம்ப வருஷமா இந்த நோய்.
ஆமாம்.
நோய் சம்மந்தப்பட்டவங்களாம் இருப்பாங்க, ஏதாவது ஹார்ட் அட்டாக்கு, கேன்சர் பேஷண்ட்டு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ
வருவாங்க. ஆமாம் வருவாங்க, அவங்களும் வருவாங்கய்யா. அதான் அந்த மாதிரிலாம் அங்கே யாரும் வரலையே, அது வரைக்கும் வந்து கிடையாது. வந்தாங்கன்னா கண்டிப்பாக நிவர்த்தனை ஆகும். ஆனால் ஒரே வாரத்தில் ஆகாதியா, கொஞ்ச நாள் வந்தால் தான் ஆகும்.
சரியா
வந்து மறுநாளே ஆகிடுமா நேரம் அப்படிலாம் ஆகாதுங்க.
வந்து ஐயாவோட சமாதியில தியானம் பண்ணணும்.
தியானம் பண்ண தேவை, அமைதியாக உட்காந்தாலே போதும், வேற ஒன்றுமே அவங்க பண்ண தேவையில்லை. அமைதியாக இருந்தாலே போதும். அமைதியாக இருந்துட்டு போனாலே தன்னால் நடக்கும்.
ஐயா பார்த்துக்காரு.
ஆமாம், எல்லாம் அவரே பார்ப்பார், ஒன்றும் ஒரு குறையும் கிடையாது. நிறைய ஆள் வருவாங்க, கொஞ்சமாக நிறைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க மொத்த பேரும் இங்கே தான் வருவாங்க.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்
போலீஸ் மொத்தம் இங்கே தான் இருப்பாங்க. IS, டிசிஐஎஸ்ஸு எல்லாம் இன்ஸ்பெக்டரு எல்லாம் வருவாங்க. மப்டியில் வருவாங்க. அதனால் யாருக்கு யார் என்ன வராங்கன்னு தெரியாது உங்களுக்கு. எனக்கு மட்டும் தான் தெரியும் ஓரளவுக்கு யார் இவங்க யார் இவங்க யாருன்னு.
ஒவ்வொரு தெய்வங்களையும் பூஜிக்கும் போது ஒரு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. ஐயாவுக்கு என்ன மாதிரி மந்திரம்?
ஒரே மந்திரம் தான் இவர்கிட்ட. பைரவ சித்தர் பாதம் போட்டு இது மட்டும் சொன்னாலே போதும், வேற ஒன்றுமே சொல்ல தேவை இல்லை. நீங்க ஒன்றுமே படிக்க தேவை. பைரவ சித்தர் பாதம் போட்டின்னு சொன்னாலே போதும், வேற எல்லாமே நடக்கும் உங்களுக்கு, ஒன்றும் ஒரு குறையுமே இருக்காது. நிறைய டாக்டர்ஸ் வருவாங்க. பின்னாடி ஒரு அம்மா டாக்டர் உட்காந்துருக்காங்க உங்க பின்னாடி ஒருத்தர், அவங்களும் டாக்டர் தான், அவங்க டென்டல். அவங்க நிறைய டாக்டர் வருவாங்க, நிறைய கைனகாலஜி மேலே ஆள் வருவாங்க. யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரியாது, எல்லாமே மக்களே வருவாங்க. நாங்கள் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், நம்ம இங்கேயே இருக்கோம்ல, அதனால யார் என்னன்னு எங்களுக்கு தெரியும். மற்றபடி அதில் ஒன்றும் சொல்கிறது இல்லைங்கய்யா. அப்புறம் வேற என்ன சொல்லலாம்,
ஐயாவோட அற்புதத்தை பார்த்து மிரண்டு போனவங்களாம் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே வருவாங்க, சஸ்பெண்ட் ஆக மாட்டாங்க. காலையில் ஒன்றுமே திட்டல, திட்டி விட்டாங்க அப்படின்வாங்க. போலீஸ் எத்தாட்டில் நிறைய பிரச்சனை வரும். ஐயா நைட்டு ஒரு மாதிரி ஏசி திட்டிட்டாரு, நாளைக்கு காத்தால நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லுவார். என்ன ஐயா எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாருங்க, போங்கய்யா கரெக்டாக இருக்கும், ஒன்றும் ஆகாது. நாங்கள் போனால் ஒன்றுமே கேட்க மாட்டார், ஏசி கூப்பிட்டு திட்டிட்டு சரிப்பா போ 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 அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, வாங்க முடியாது. அது மாதிரி நிறைய இருக்காங்க ஆளுங்க நம்ம. அப்புறம் வேற என்ன சார் சொல்லலாம்,
இப்போ தீய பழக்கங்கள் வந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க
விடு பண்ண வரணும் வரணும், அவங்க வரணுங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க வரும்போது அங்கே கடலில் போய் குளிச்சுட்டு துணியில வாரி போட்டாங்க வந்தாங்கன்னா இந்த சாயங்காலம் வரைக்கும் உட்காந்தாங்கன்னா போதும். ஒரு நாலு நாள் உட்காந்தாங்கன்னா சரியாயிடும், தன்னால் போயிடும். எதுவுமே சிகரெட் பிடிக்கிறது கட் பண்ணணும், அதுவும் கட் பண்ணி கொடுப்பாரு, எல்லாமே செய்வார். வரணும், முக்கியமாக வரணும், வந்தால் தான் நடக்கும். சும்மா நீ வீட்டில் உட்காந்து வரணும்னா எதுவுமே நடக்காது உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. வாங்க டேஸ் உள்ள. ம்
என்ன நேரம் ஐயாவோட கோயில் திறக்கிறாங்க? என்ன
காலையில் ஆறு மணிக்கு திறப்பாங்க சார், பன்னெண்டு மணிக்கு மூடுவாங்க. மதியானம் மூன்றரை மணிக்கு திறப்பாங்க, நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருப்பாங்க. எட்டரை மணிக்கு மூடிடுவாங்க. இந்த அன்னதானம் போடுறோம் பார்த்தீங்களா, பௌர்ணமி ரோகிணி, அப்போ தான் கொஞ்சம் ஒன்பதே கால் ஒன்பதரை இருக்கும். ஏன்னா யாகெல்லாம் பண்ணி இந்த பாத்திரம் பண்ணலாம் கழுவுறதுக்கு லேட் ஆகும், அப்போ தான் கொஞ்சம் லேட்டாக இருக்கும். மற்ற நாள்லாம் எட்டரை மணிக்கு எட்டே முக்கால் ஷார்ப்பாக மூடுவாங்க.
ஐயாவோட நடமாட்டம் ஏதாவது இருக்கா அந்த கோயில்ல? சத்தங்கள் ஏதாவது ரோட்ல?
அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் தெரியாதுங்க. இருக்கும், வருவார் போவார், தெரியாது யார் கண்ணுங்க.
என்ன ரூபத்துல வருவாரு?
அவர் எந்த ரூபத்தில் வருவாருன்னு தெரியாது. வருவார், நான் எந்த ரூபத்தில் வருவாருன்னு தெரியாது. இங்கே ரெண்டு நாய்ங்க இருக்கும், மூணு நாய் இருக்கும், இங்கே தான் இருக்கானுங்க. திடீர்னு வரோம் திடீர்னு போவோம், அவ்வளோதான். இது உள்ள ஐயா கூட ரெண்டு மூணு நாய்ங்க உள்ள இருக்கு, ஜீவசமாதி அமைப்பு உள்ளது இருக்கு. அதனால தான் அவருக்கு பைரவ சித்தர்னு பேர். அவர்
ஜீவ சமாதியிலே நாய் இருக்குங்க.
நாய் இருக்கு, அதனால தான் பைரவ சித்தர்னு பேர் வச்சாங்க அவருக்கு. அவர் உண்மையான பேர் வேற. அவர் வந்து முதல்ல உண்மையான பேர் அவர் முனுசாமி அவர் பேர்.
என்ன பேருங்க ஐயா உண்மையா?
அவர் அவர் முன் முனுசாமின்னு பேர் அவருக்கு. அவர் ஒரு முதலியார். அவருடைய இடம் தான் இதெல்லாம். அவருடைய இடம் தான் இதெல்லாம். அவர் பயிர் வச்சுன்னு அப்படியே இருந்த காலத்தில் அது அப்படியே ஜீவசமாதியாக இருக்காரு. ஆமாம், இறந்தல, ஜீவசமாதினா உள்ள உயிரோடு இருக்காரு. உள்ள இப்போ உள்ள உயிரோட இருக்காரு.
இப்பவும் உயிரோட இருக்காரு. ஆ,
உயிரோடு இருக்காருங்க உள்ள.
சமாதி நிலையில.
ஆமா, இங்கதான் நான் எப்படி உட்காந்துருக்கேன் அது மாதிரி உட்காந்துருப்பாரு உள்ள இங்க.
ஆ,
ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி இறந்ததெல்லாம் இங்க கொண்டாடல. அவர் உயிரோடவே உள்ள இறங்கியிருக்காரு. இறந்த பிறகு தான் எதுவுமே வச்சுட்டு ஜீவ சமாதி அப்படி இல்லை. உயிரோட சென்னையில இது மட்டும்தான். பாம்பன் சாமி கூட கிடையாது உங்களுக்கு. பாம்பன் சாமி கூட கொண்டித்தோப்புல இருக்காரு, அங்க இறந்துட்டாரு. அதுக்கப்புறமா எடுத்து போய் தான் அங்க வச்சாங்க.
இவர் இறக்கல.
இவர் இறக்கல, உயிரோட அப்படியே இறக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதனால தான் ஜீவ சமாதி.
ஆ,
இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஜீவ சமாதின்னு போட்டிருக்காங்க. உண்மையான ஜீவ சமாதி அவங்க யாருமே இல்லை. எல்லாமே வந்து பணம் காசுக்காக எதுவும் ஐடியா பண்ண ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் பண்ணுறது கிடையாது. வந்தா பூஜை உண்டு, அன்னதானம் உண்டு, சாப்பிட்டா போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். எல்லாம் அவங்க வரவங்க காசு கொடுத்து வச்சா நாங்களும் வந்து நடத்தின்னு இருக்கோம். மற்றபடி எங்களுக்கு எந்த ட்ரஸ்ட்டில் இருந்த காசு யாரும் கொடுக்குறது கிடையாது. ஆளு கொடுத்து ஐநூறு முந்நூறு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நாங்களும் வந்து பண்ணின்னு இருக்கோம். அது எனக்கு வீடு இங்கே கிடையாது. எனக்கு வீடு வந்து மாநகரம். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினேழு வருஷமா இதை பண்ணின்னு இருக்கேன் இங்கே உட்காந்து. வேற யாரும் எனக்கு நிறைய நடந்தது சார்.
உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதம்லாம் நடந்தது?
நான் வந்து ஜீரோவில் இருந்தேன். வெறும் ஜீரோ. லாரிலாம் விற்று நடு ரோடுக்கு வந்துட்டோம், ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் ஒரு நாள் இங்கே வரேன், கனவுல சொல்கிறாரு, நீ பூந்தமல்லி பக்கமாக வந்துட்டீங்கன்னா அங்கே காட்டுவா, நீ அங்கே வந்துரு அப்படின்றாரு. எங்கே வர எனக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் பூந்தமல்லி கோயில் இடம் ஒருத்தர் இருந்தார். அவரை கேட்டேன், இந்த மாதிரி இருக்கா எங்கன்னு கேட்டால் அவர் சொன்னார், இங்கே ஒருத்தர் இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே வந்தேன். என்னைக்கு அன்னைக்கு வந்தேனோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் வந்துருந்தா இருக்கேன். ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன். எங்கே இருந்தாலும் சுற்றி வந்து பார்த்துட்டு எதனா வாங்கணுமா, பூ வாங்கணுமா வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். எங்கன்னா போகிறதா இருந்தால் கூட எல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு தான் போவேன். பசங்களை பார்த்துருந்தேன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. எல்லா பசங்க பார்ப்பாங்க, எல்லாரும் வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை இல்லைனால யாருமே வரல, நீங்களும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வர முடியாதுன்றதுனால நான் சொன்னேன். இல்லைன்னா எனக்கு வானாங்க, பசங்க வரும்போதே எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாரும் வருவாங்க. எல்லாம் பாரிஸ்லேருந்து ஆளுங்க வருவாங்க, பத்து பசங்க வருவாங்க. எல்லாம் நகை வேலை செய்கிறவங்க எல்லாமே. அவங்களாம் காசு போட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இப்படி ஓடின்னு இருக்கு. அப்புறம் வேற என்ன பண்ணுறது?
சிவனடியார்கள் வந்திருக்காங்க.
நிறைய பேர் வருவாங்க சிவனடியாருங்க.
எங்க இருந்துலாம் வந்திருக்காங்க?
கும்பகோணம், தஞ்சாவூர் அங்கேருந்தாலும் வருவாங்க. வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். வேற இங்கே ஒன்றும் இடம் வசதியெல்லாம் கிடையாது. இங்கே தங்குறதுக்குலாம் வசதி கிடையாது. அதனால யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க. காலையில் வந்தாங்கன்னா மத்தியானம் இருந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இங்கே தங்குறதெல்லாம் வசதி வாய்ப்புகள் கிடையாது. அதனால யாரும் இங்கே இருக்க தங்குறது இல்லை, தங்க விட மாட்டாங்க இங்கே. அதனால போயிடுவாங்க. நிறைய பேர் வருவாங்க. திருவண்ணாமலையிலேருந்து வருவாங்க, போலூர்லேருந்து வருவாங்க, நிறைய ஊர்லேருந்து வருவாங்க ஆளுங்க.
அந்த மாதிரி வந்த சிவனடியார்கள் ஏதாவது விஷயம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க?
யாரும் சொல்ல எல்லா சிவனடியாரும் ஒன்றும் சும்மா நிறைய உண்மையான ஆளுங்க இல்லை. நான் எப்படி பொய் சொல்கிறது உங்களுக்கு? பொய் சொல்கிறது நான் தயாராக இல்லை. நான் ஒரு பதினாறு பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். இந்த என் கூட வெங்கடேஷ் உள்ளவா, அவர் கூட இங்கே தான் இருக்காரு. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஆஞ்சநேயர் கோயில் இரண்டாவது தெரு உள்ள அக்ரஹார தெருவில் உள்ள அமைந்துள்ள பைரவ சித்தர் ஜீவ சமாதி.
நாங்க சித்தரோட பைரவ சித்தரோட ஜீவ சமாதிக்கு ஆறு மாசமா வந்துட்டு இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இங்க வந்தா வந்து எனக்கு அமைதி கிடைக்கும். என்னோட மனசுக்கு வந்து அமைதி கிடைக்கும். கண்டிப்பா வாரம் வாரம் வந்துருவேன் நான் இங்க. அப்புறம் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி பூஜைக்கு வந்து கலந்துப்பேன். இங்க வர்றதுனால எனக்கு வந்து மன அமைதி கிடைக்கும். பிளஸ் என்ன என்னை வந்து இங்க வர்றதுனால இந்த வைப்ரேஷன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, எனக்கு ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்துருக்கு. பக்குவம் அப்படிங்கிறது என்னன்னா, அதிகப்படியான கோவமோ இல்ல எதுவோ எதுவும் இல்லாம மன அமைதி எனக்கு நல்லா கிடைக்குது. எல்லார்கிட்டயும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பக்குவம் வந்து இங்க வந்த வாட்டி தான் எனக்கு கிடைச்சிருக்கு.
என்ன மாதிரி அற்புதம்லாம் நடந்தது நீங்க வந்து வணங்க வந்தீங்க?
அற்புதம்னு எனக்கு சொல்ல தெரியல, அற்புதம்னு இல்ல. ஆக்சுவலி சித்தர்கள் வணங்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மா, நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மாவோ இல்ல பிரசன்ட் கர்மாவோ அழியிற இடம் இதுதான். ஏன்னா இது வந்து ஒரு சார்ஜிங் பிளேஸ். ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது இதெல்லாம் நமக்கு நடக்குமா, முடியா முடியாது அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட இங்க வந்து எனக்கு வந்து நிறைய பாசிட்டிவா இருக்க மாதிரி என்னோட ஃபீல்னு இல்ல, நிஜமாவே பாசிட்டிவா இருக்கு நிறைய விஷயங்கள்.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்க பக்கத்துல நசரத்பேட்ல இருந்து வரேன்.
எத்தனை வருஷமா வர்றீங்க ஐயா?
உம் ஒரு வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
ஆஹ் இங்க அதுதான் சொல்றேனே, எனக்கு நிறைய பாசிட்டிவா இருக்கு, நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எனக்கு நல் நிறைய தெரியுது.
குடும்பத்துல ஏதாவது மாற்றங்கள்?
குடும்பத்துல மாற்றங்கள்னா அது எனக்கு சொல்ல தெரியல. பட் எனக்கு நான் நான் ஃபீல் பண்றேன், எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கு என்கிட்ட என்கிட்ட ஆக்சுவலி நான் வந்து குடும்பத்துக்கான மாற்றங்கள் அதெல்லாம் நான் எதுவுமே எதிர்பா எதிர்பார்க்கலன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு வந்து மன அமைதி கிடைக்கு, எனக்கு ஒரு பெரிய பக்குவம் கிடைச்சிருக்கு. பாத்தீங்கன்னா பிரசன்ட் இதுல பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சித்தர்கள் ஜீவ சமாதிங்கிறது வந்து எப்படி மொபைல் வந்து சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம எப்படி கரண்ட் வச்சு சார்ஜ் பண்ணிக்கிறோமோ, அப்ப நம்மளுக்கு தேவையான சார்ஜிங் பிளேஸ் வந்து சித்தரோட ஜீவ சமாதி. கண்டிப்பா இந்த நல்ல வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளோட கனெக்ட் ஆகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளோட மனசையும் நம்மளோட இதையும் பக்குவப்படுத்துற இடம் இது. அதனால எல்லாமே நமக்கு வந்து நல்லதாவே நடக்கும்.